ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரட்டைமலை சீனிவாசன் பற்றின குறிப்புகள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கடைசியாக ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இவருடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா இரட்டைமலை ஆதியம்மாள். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் அருகே கோழியாளம் என்ற ஊரில் தான் பிறந்திருக்காரு. இவர் பணியாற்றினது வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு, ப பத்திரிகையாளராகவும் இருந்திருக்காரு. துணைவியார் பெயர் ரங்கநாயகி அம்மாள். பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒம்போதில், மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில். இவர் ஏற்படுத்திய அமைப்பு மற்றும் பத்திரிகைன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பறையர் மகாஜன சபை என்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்திருக்காரு. இந்த அமைப்பு பின் ஆதி திராவிட மகாஜன சபை என்று அழைக்கப்பட்டுச்சு. இதே ஆண்டில் தான் அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபைன்னு ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான். ஆனால் இரட்டைமலை சீனிவாசன் தோற்றுவித்தது பார்த்திங்கன்னா ஆதி திராவிட மகாஜன சபை. பின் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பறையர் என்ற பத்திரிகையை தொடங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட சென்னை மாகாண தாழ்த்தப்பட்டோர் கூட்டமைப்பை தொடங்கியிருக்காரு. சட்டசபை மேலவையில் இவருடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் பத்தொம்போதாம் தேதி இரட்டைமலை சீனிவாசன், எல்சி குருசாமி உள்ளிட்ட பத்து பட்டியல் இனத்தவர் சட்டசபையின் மேலவையின் உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டாங்க. இவர் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து சட்டசபை மேலவை கலைக்கப்படும் வரைக்கும் உறுப்பினராக பணியாற்றியிருந்திருக்காரு. அடுத்து மகாத்மா காந்திக்கும் இவருக்குமான நட்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் காந்தியடிகளுக்கு மோ க காந்தி என்று தமிழில் கையெழுத்து போடுவதற்கு காரணமாக இருந்தவரே இவர்தான். இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் காந்தியடிகள் வழக்கறிஞராக இருந்தபோது நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றியிருக்கார். அடுத்து வட்டமேஜை மாநாடுகளில் இவருடைய பங்கு என்னன்னு பார்க்கும்போது பி ஆர் அம்பேத்கரின் நெருக்கமானவரான இவர் லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாடுகளில் கலந்துக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று இரண்டு வட்டமேசை மாநாடுலேயும் இவர் கலந்துட்டு இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களில் இரட்டைமலை சீனிவாசனும் ஒருவராவார். அடுத்து இவர் வாங்கிய பட்டங்கள்னு பார்க்கும்போது ஆங்கில அரசு இவரை பாராட்டி இவருக்கு ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுத்துருக்காங்க. ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில், திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்த பட்டத்தெல்லாம் கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் திருவிக திராவிடமணி என்ற பட்டத்தை வழங்கி இரட்டைமலை சீனிவாசனை சிறப்பிச்சிருக்காங்க. அடுத்து சுயசரிதை, இவருடைய சுயசரிதையான ஜீவிய சரித்த சுருக்கம் அப்படிங்கிற நூலை தானே எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது வெளிவந்தது. இந்த சுயசரிதை நூல் தான் வந்து தமிழில் வெளியான முதல் சுயசரிதை நூல்.
நடுவண் அரசு பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தில் இரட்டைமலை சீனிவாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசனோட பிறந்த நாளான ஜூலை ஏழாம் தேதி மாநில அரசு அரசு விழாவாக கொண்டாடி வருது. அச்சரப்பாக்கம் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி மணிமண்டபம் ஒன்றை தமிழக அரசு புதிதாக எழுப்பியுள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இரட்டைமலை சீனிவாசன் பற்றின முக்கிய குறிப்புகள். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you.